அண்மைய நாட்களிலே இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே ஐரோப்பிய நாடுகள் மிக இறுக்கமான நடைமுறைகளை பின்பற்றுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஜேர்மன் அரசாங்கமும் இந்த புலம்பெயர்ந்தவர்களை அல்லது சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே மிக இறுக்கமான நடைமுறைகளை அமுலுக்கு கொண்டு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன அறிவிப்பு? ஜேர்மன் அரசாங்கம் இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே எவ்வாறான இறுக்கமான நடைமுறையை அமுலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். ஜேர்மன் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் நான்சி பிரேசர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் கடந்த சில நாட்களுக்கு முன்னர். அந்த அறிவிப்பிலே அவர் கூறியிருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தங்களுடைய நாட்டிற்குள்ளே நுழைகின்ற புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக தங்களுடைய நாட்டினுடைய எல்லைகளிலே இந்த கடவுச்சீட்டு மற்றும் விசா பரிசோதனையினை கால வரையறையற்று தாங்கள் நீடித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஏற்கனவே பல பதிவுகளிலே பார்த்த விடயம், இந்த ஐரோப்பிய நாடுகளிலே இந்த சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பினாலே அந்த நாடு உலக ரீதியாக பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றது. நாங்கள் குறிப்பாக இலங்கை, இந்தியா, ஆசிய நாடுகளிலிருந்து மட்டும்தான் இந்த புலம்பெயர்ந்தவர்கள் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்க கூடாது. குறிப்பாக அதிகளவான யுத்தங்கள் நடைபெறுகின்ற நாடுகள், பொருளாதார ரீதியாக நெருக்கடியை சந்தித்திருக்கிற நாடுகள் போன்றவற்றிலிருந்தும் அதிகளவான புலம்பெயர்ந்தவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆங்கில கால்வாய் ஊடாக பிரான்சிலிருந்து பிரித்தானியாவை நோக்கி எவ்வளவு அபாயமான ஒரு மரண பயணத்தை மேற்கொள்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஏற்கனவே ஒரு பதிவிலே பார்த்தோம். இவ்வாறு மிக மிக ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு இந்த ஐரோப்பிய நாடுகளிலே ஒரு சுகபோகமான அல்லது ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு இந்த புலம்பெயர்ந்தவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி படையெடுக்கிறார்கள். இவ்வாறு அதிகளவிலான புலம்பெயர்ந்தவர்கள் அந்த நாடுகளுக்குள்ளே நுழைகின்ற போது அந்த நாடுகள் அதிகளவான புலம்பெயர்ந்தவர்களை தங்களுடைய நாட்டிற்குள் உள்ளிருக்கின்ற போது அங்கே நெருக்கடி என்பது, உள்ளக நெருக்கடி என்பது இயல்பாக எழுகின்றது. இதன் அடிப்படையிலே தான் இந்த ஐரோப்பிய நாடுகள் இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே அண்மைய நாட்களிலே மிக இறுக்கமான நடைமுறைகளை பின்பற்றுகின்றது. அதுக்கு மாற்றாக தங்களுடைய நாடுகளில் இருக்கின்ற வேலை வாய்ப்புகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து தகுதியான வேலையாட்களை பெறுவதிலே கவனத்தை செலுத்துகின்றன. இந்த நிலைமையிலே தான் ஜேர்மன் அரசாங்கமும் தங்களுடைய நாட்டிலே வெற்றிடமாக இருக்கின்ற வேலை வாய்ப்புகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து தகுதியான வேலையாட்களை பெறுவதிலே அதிக கவனம் செலுத்துகின்றது. அதே சமயம் புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்தில் மிக இறுக்கமான நடைமுறையை பின்பற்றுகின்றது. அந்த வகையிலே ஜெர்மனுடைய உள்துறை அமைச்சர் வெளியிட்ட அந்த அறிவிப்பிலே வந்து அவர் கூறியிருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஜெர்மனுக்குள்ளே நுழைகின்ற சகல வழிகளிலும் இந்த பாஸ்போர்ட் விசா பரிசோதனையை நாங்கள் மிக இறுக்கமாக காலவரையறையற்று நீடித்திருக்கின்றோம். இதனாலே புலம்பெயர்ந்தவர்களை நூறு வீதம் கட்டுப்படுத்துவதோடு இந்த புலம்பெயர்ந்தவர்கள் நுழைகின்ற வழிகளூடாக நுழைகின்ற பயங்கரவாத அல்லது தீவிரவாத நடவடிக்கைகளோடு தொடர்புடைய நபர்கள், குற்றவாளிகள் போன்றவர்கள் நுழைவதை கட்டுப்படுத்துவதாக அவர் கூறியிருக்கின்றார். இதனாலே தங்களுடைய நாட்டு மக்களுக்கு குந்தகம் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே தாங்கள் அந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறுகின்றார். இந்த நிலைமையிலே ஒட்டுமொத்தமாக இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே இந்த ஐரோப்பிய நாடுகள் ஓரளவு இறுக்கமான நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. இது புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது ஐரோப்பாவிலே வாழ்கின்ற ஒரு எண்ண அலைகளை கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் இதனை இந்த சட்டவிரோத புலம்பெயர்ந்தலை ஊக்குவித்து அல்லது அதனை வாழ்நாள் தொழிலாக கொண்டிருக்கின்ற மிக மோசமான மிலேச்சத்தனமான இந்த குடியேற்றங்களை அல்லது சட்டவிரோத புலம்பெயர்ந்தலை ஊக்குவிக்கின்ற இந்த தரகர்களுக்கும் மிக சோகமான செய்தி என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.